தமிழ்நாடு அரசு அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோயில்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு வழங்கப்பட்ட ஓய்வூதியமானது தற்பொழுது உயர்த்தப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக முதல்வர் தலைமைச் செயலகத்தில் இருந்தபடியே வழங்கினார்.
கோயிலில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு துறை நிலையிலான ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டு வந்த ஓய்வூதியத்தை ரூபாய் நாலாயிரத்திலிருந்து ஐயாயிரமாகவும், குடும்ப ஓய்வூதியத்தை ரூபாய் இரண்டாயிரத்திலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறாகவும் உயர்த்தியும், தொழிலாளர் சேமநிதி இபிஎஃப் மூலம் ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு முதன்முறையாக துறை நிலையிலான ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியத்திற்கு இணையாக கருணைத் தொகை வழங்கியும், மூவாயிரத்தி முப்பத்தி முப்பத்தி ஏழு ஓய்வூதியதாரர்கள் மற்றும் எழுநூற்றி அறுநூற்றி ஒம்பது குடும்ப ஓய்வூதியதாரர்கள் மொத்தமாக மூவாயிரத்தி எண்ணூற்றி ஆறு பயனாளிகள் பயன்பெறும் வகையில் ஆணையிடப்பட்டுள்ளது. இந்த ஓய்வு பெற்ற திருக்கோயில் பணியாளர்களுக்கான உயர்த்தப்பட்ட ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியத்திற்கான காசோலைகளை வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
உயர்த்தப்பட்ட ஓய்வூதியம் பெறும் பயனாளிகள் தர்மராஜன், திரு we Natarajan, Thiru Krishnamurthy.
Tamil Nadu கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஐம்பதாயிரம் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு தலா அஞ்சாயிரத்து அறுநூறு ரூபாய் ஊக்கத்தொகையுடன் ஏழு நாட்களுடைய குறுகிய கால திறன் மேம்பாட்டு பயிற்சி ரூபாய் நாற்பத்தஞ்சு புள்ளி ரெண்டு ஒன்று கோடி மதிப்பீட்டில் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் முதல் கட்ட பயிற்சி பெற்றுக்கொண்டிருக்கின்ற தொழிலாளர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி சான்றிதழ் மற்றும் ஊதிய ஊக்கத்தொகை வழங்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.